புறநானூறு பாடல். உடம்பொடு நின்ற உயிரும் இல்லை. பாடியவர்: ஐயாதிச் சிறுவெண்டேரையார். திணை: பொதுவியல். துறை: பெருங்காஞ்சி. இருங்கடல் உடுத்திப் பெருங்கண் மாநிலம் உடையிலை நடுவனது இடைபிறக்கு இன்றித் தாமே ஆண்ட ஏமம் காவலர் இடுதிரை மணலினும் பலரே சுடுபிணக் காடுபதி யாகப் போகித் தத்தம் நாடு பிறர்கொளச் சென்றுமாய்ந் தனரே. அதனால் நீயும் கேண்மதி அத்தை வையாது. உடம்பொடு நின்ற உயிரும் இல்லை. மடங்கல் உண்மை மாயமோ அன்றே. கள்ளி ஏய்ந்த முள்ளியம் புறங்காட்டு வெள்ளில் புகிய விருள் ஆங்கண் உப்பிலா அவி புழுக்கல் கை கொண்டு பிறர்க்கு நோக்காது இழி பிறப்பினோன் இய பெற்று நிலங்கலனாக இலங்குபலி மிசையும் இன்னா வைகல் வாரா முன்னை செய் நீ முன்னிய வினையை முன்னியிரு வரைப்பகம் முழுதுடன் துறந்தே. இறப்பதற்கு முன் எண்ணிய செயலை நிறைவேற்றிவிடு என்று இந்த பாடல் அறிவுறுத்துகின்றது. எண்ணும் செயல் எதுவாக இருக்கவேண்டும் என்று இது சுட்டவில்லை. என்றாலும் உலகையெல்லாம் கட்டி ஆள்வது அன்று என்று தெளிவுபடுத்துகிறது. பிறருக்குத் தராமல் உலகம் முழுவதையும் தாமே பாதுகாத்து ஆண்ட காவலர் கடல் திரை இட்ட மணலின் எண்ணிக்கையைக் காட்டிலும் பலர். அவர்கள் எல்லாம் சுட்டெரித்த பிணமாயினர். அவர்களின் நாட்டை பிறர் கை கொண்டனர். அதனால் நான் சொல்வதைக் கேள். உயிரானது உடம்பில் இருந்து கொண்டே இருப்பதில்லை. கணந்தோறும் உயிர் காற்றானது சென்று மடங்கிக் கொண்டிருக்கிறது. இது மாயம் இல்லை, உண்மை. பாடையில் சென்று இழிபிறப்பாளன் மண்ணில் இட்டு தரும் உப்பில்லாப் பொங்கலைச் சுடுகாட்டில் உண்ணுவதற்கு முன்னர் ஆளும் உலகினைத் துறந்து நீ எண்ணியதை நிறைவேற்றிக் கொள். இப்பாடல் இறப்பதற்கு முன் எண்ணிய நற்செயலை நிறைவேற்ற அறிவுறுத்துகிறது. உலகை ஆள்வது முக்கியமல்ல. ஏனெனில் உலகை ஆண்ட பல மன்னர்கள் மறைந்து அவர்களின் நாடுகள் பிறர் கைவசம் ஆயின. உயிர் நிலையற்றது, கணந்தோறும் குறைந்து கொண்டே வருகிறது. ஆதலால் சுடுகாட்டில் உப்பில்லாப் பொங்கலை உண்ணும் முன் உலக ஆசையைத் துறந்து எண்ணியதை நிறைவேற்று என்பதே சாராம்சம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.